ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் பார்க்கலாம். இதை நம்ம எங்கேருந்து எடுத்துருக்கிறோன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து எடுத்துருக்கிறோம். எந்த லெவலில் எடுத்துருக்கிறோன்னா group two and group four லெவலில் கொடுத்துருந்த ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி எடுத்துருக்குறோம். இதில் மொத்தம் எவ்வளோ சொற்கள் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறு சொற்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நாம் வழுவு சொற்கள்னு இதே மெட்டீரியல்லேருந்து எடுத்து ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நடந்து முடிஞ்ச group two A mains exam பொறுத்த வரைக்கும் இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்தும் அவங்க கொஷின் எடுத்துக்கிறாங்க. ஓல்டு தமிழ் புக்ஸு எஸ்பெஷலி சிறப்பு தமிழ் டுவெல்த்தில் இருந்தெல்லாம் கொஷின் எடுத்துருக்குறாங்க. அது குரூப் டூ ஏன்றதுனால கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்ட் வரைக்குமே கூட போய் எடுத்துருக்குறாங்க. இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்தும் கொஷின் வரும், ஓல்டு புக்ஸ்லேருந்தும் கொஷின் வரும்னு மட்டும் நாம் இதை தெரிஞ்சுக்கணும். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அலமாரி, நெடும்பேழை, சாவி, திறவுகோல், ஆசாமி, ஆள், இலாக்கா, துறை, உருமால், மேடா மேலாடை, கஜானா, கருவூலம், காலி, வெற்றிடம், கிஸ்தி, வரி, தாலுக்கா தாலுகா ஆபீஸ், வட்டாட்சியர் அலுவலகம், கெஜம், மூன்றடி, சர்க்கார், அரசு, டோபிகானா, துணி வெளுப்பவன், தயார், முன்னேற்பாடு, தராசு, துலாக்கோல், நபர், ஆள், அக்கறை, அவசியம், அதிகம், மிகுதி, கிராம்பு, லவங்கம், சன்னல், காலதர், அசல், முதல், ஆஜர், வருகை, இனாம், அன்பளிப்பு, ஜவோஜி, உடைமை, காகிதம், தாள், காஜி, நடுவர், குமாஸ்தா, எழுத்தர், பஜார், கடைத்தெரு, சந்தா, கட்டணம், சிபாரிசு, பரிந்துரை, தபால், அஞ்சல், தாஸ்தாவேஜ், ஆவணம், நகல், ஒத்தப்படி, நமுனா, விண்ணப்பம், அடாவடி, தீயது, அந்தஸ்து, ஒழுக்க நிலை, அப்பட்டம், கலப்பில்லாதது, இறப்பை, கண்மடல், ரவிக்கை, மார்க்கச்சு, இறக்கை, பறவையின் சிறகு, உப்புசம், வீக்கம், பந்துமித்ரர், சுற்றம் அப்படின்னா நட்பு, சுற்றம்னா உறவினர், நமஸ்காரம், வணக்கம், அமுல், நடைமுறை, ஆசாமி, ஆள், இலாகா, ஆட்சி எல்லை, உல்டா, உண்மைக்கு மாறான, உண்மைக்கு மாறான, கப்சுப், அமைதி, கலாட்டா, கலவரம், காஜா, பொத்தான், குமாஸ்தா, காரியஸ்தன், சட்னி, துவையல், சவால், வினா, சீனி சர்க்கரை, சைத்தான் பிசாசு, ஜதை இரட்டை, ஜில்லா மாவட்டம், டேரா கூடாரம், தமாஸ் வேடிக்கை, துக்டா துண்டு, நபர் ஆள், பட்டாசு சீன வெடி, பராசு காவல், அகங்காரம் செருக்கு, அக்னி தீ, அக்னிராசனாதிபதி தலைவர், அநீதி முறையற்றது, அபயம் அடைக்கலம், அப்பியாசம் பயிற்சி, அபிஷேகம் திருமுழுக்கு, அபூர்வம் அரிது, அவகாசம் ஓய்வு, அவசியம் தேவை, ஆஸ்தி சொத்து, ரம்பம் வாள், இராணுவம் படை, லஞ்சம் பரிதானம், உபன்யாசம் சமய சொற்பொழிவு, ஆசீர்வதித்தல் வாழ்த்துதல், அண்டா பாத்திரம், அல்லா கடவுள், ஆர்ப்பாட்டம் ஆடம்பரம், உஷார் ஜாக்கிரதை, கஜானா கருவூலம், கம்மி குறைவு, காகிதம் தாள், குசால் உல்லாசம், கைதி சிறைப்பட்டவன், சதா எப்பொழுதும். இதில் நிறையா வார்த்தைங்க வந்து நம்ம யூஸ்வலாக பயன்படுத்துகிற வேர்ட்ஸாக தான் இருக்கும். அந்த சதா கூட பாருங்கள், சதா உன் நினப்பாவே இருக்குது. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? எப்பொழுதும் உன் நினப்பாவே இருக்குது அப்படின்றது தான். கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் அதிகமாக பேச முடியல. ஸோ அதனால் பிறமொழி சொற்களையும் அதுக்கு இணையான தமிழ் சொற்களை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். அடுத்தது தொண்ணூறு பாருங்கள். சாமான் பண்டம், சுமார் ஏறக்குறைய, ஷர்வத் இனிய பானகம், ஜலா ஜாலம் வஞ்சனை, ஜோப்பி சட்டைப்பை, தகராறு வாக்குவாதம், தாக்கல் பதிவு செய்தல். இந்த தாக்கல் கூட பாருங்க, வேட்புமனு தாக்கல் செய்தார் அப்படின்னா என்னது? வேட்புமனு பதிவு செய்தார் அப்படின்னு. நதி ஆறு, பங்களா மாடி வீடு, பயில்வான் வீரன், பிசாசு பேய், அகதி ஆதரவற்றோர், அக்கிரகாரம் பார்ப்பனர் அங்கத்தினர் உறுப்பினர், அங்கீகாரம் ஒப்புதல், அபாயம் துன்பம், அபிவிருத்தி பெருவளர்ச்சி, அபிப்பிராயம் உட்கருத்து. இந்த பழைய படத்தெல்லாம் பார்க்கும்போது ஏன்னா உங்கள் அபிப்பிராயம் என்னண்ணா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பாருங்க. அதாவது உங்கள் கருத்து என்னண்ணா அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். அடுத்தது அர்ச்சனை மலரிட்டு, அவயம் உறுப்பு, அனுகிரகணம் அருள் செய்தல், அனுபவம் பட்டறிவு, அனுமானம் உய்தறிதல், ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல், ஆராதனை வழிபாடு, ஜாமீன் பிணை, இமாலயம் பனிமலை, ரத்தினம் செம்மணி, இலக்கம் எண்.
லௌகீகம் உலகியல், உத்தரக்கிரியை நீர்த்தார்கடன், உபபத்தி உப உபத்திரவம் வேதனை. பெரும்பாலும் சொல்லுவாங்க, ஒருத்தவங்களுக்கு உதவியாக இல்லைனாலும் பரவாயில்ல உபத்திரவமாக இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் உபத்திரவம்னா வேதனை. ஐக்கியம் ஒற்றுமை, இது நமக்கு பயன்படுத்துகிறப்ப அதிகமாக. அங்கே போய் அவன் ஐக்கியமாகவே ஆகிட்டான் போலக்கு, போனவன் திரும்பி வரவே இல்லை அப்படின்னா அங்கேயே போய் சேர்ந்துட்டான், தஞ்சம் அடைஞ்சிட்டான் அப்படின்ற மீனிங்கில் தான் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஐக்கியம்னா ஒற்றுமை. அடுத்தது கஷ்டம் தொல்லை, காரியம் செயல், காரியத்தரிசி செயலர் அப்படின்னா செயலாளர், கிரமம் ஒழுங்கு, கிரகசாரம் கோல் பயன், கிரயம் சிற்றூர், கிருஷ்ணபஜம் தேய்பிறை, குதூகலம் எக்களிப்பு, கைங்கரியம் திருப்பணி, கோத்தரம் குடி, சக்தி ஆற்றல், சகோதரன் உடன் பிறந்தான், சந்தேகம் ஐயம், சமத்துவம் சமன்மை, சந்தோஷம் மகிழ்ச்சி, சமீபம் அண்மை, ஜலதோஷம் தடுமம் அப்படின்னா நீர்க்கோவை. எனக்கு ஒரு மூணு நாளாக ஜலதோஷமாக தான் இருக்குது, வாய்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. நூற்றி நாற்பது பாருங்க. சமுதாயம் மண்பதை, சரணம் அடைக்கலம், சாபம் கெடுமொழி, சாதம் சோறு, சாசுவத வேலை நிலைப்பு வேலை, சிவமதம் சிவநெறி, சீமந்தம் முதற்சூழ் விழா, சுதந்திரம் உரிமை அப்படின்னா விடுதலை, சுத்தம் துப்புரவு, சுக்லபஷம் வளர்பிறை, சுவேஷம் நற்செய்தி, சூட்சமம் நுண்மை, சேவை தொண்டு, சௌகரியம் வசதி, தருமம் அறம் அப்படின்னா கடமை, வேலை பணி, தாமிர சாசனம் செப்பு பட்டயம். தாமிரம்னா தாமிரம்னா என்னது? செப்பு, காப்பர் சொல்கிறோம் இல்லையா அது. ஸோ அதில் எழுதக்கூடிய சாசனம் அப்படின்னா பட்டயம், அதான் சொல்கிறாங்க. தாமிரத்தில் எழுதப்பட்ட ஆவணம், அதான் தாமிர சாசனம். அதை தமிழில் சொல்லும்போது செப்பு பட்டயம்னு சொல்கிறோம். அடுத்தது திருப்தி உள நிறைவு, நகரம் பேரூர், நியாயஸ்தலம் வழக்கு மன்றம், பகிரங்கம் வெளிப்படை, பரிகாசம் நகையாடல். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா பரிகாசம்னா கேலி செய்கிறது. பத்தினி கற்பனங்கு, பச்சனை வழிபாடு அப்படின்னா கூட்டுப்பாடல், பரீட்சை தேர்வு, பந்துகள் உறவினர், பார்வதி மலைமகள். பார்வதி யாரை குறிக்குதுன்னா ஈசனுடைய துணைவியாராக இருக்கக்கூடிய பார்வதி தாயை தான் வந்து குறிக்குது. அவங்கள வந்து மலைமகள்னு அழைப்பாங்க. அதை தான் வந்து வடபகுதிகளில் வந்து பார்வதினும் நாம் மலைமகள்னு சொல்லிட்டு அழைப்போம். அந்த மீனிங்கில் அதை கொடுத்துருக்குறாங்க. பாலகன் குழந்தை, பாஷை மொழி, பிரயாணிகள் வழி செலவினர். நல்லா புரிஞ்சுக்கங்க. பிரயாணி நாம் இப்போ என்ன பயன்படுத்துகிறோம்? பயணிகள்னு பயன்படுத்துகிறோம். ஸோ பிரயாணின்னு கொடுத்து கீழே பயணின்னு கொடுத்தா போட்டுறக்கூடாது, வழி செலவினர் அப்படின்னு தான் போடணும். பரிகாரம், திருசுற்று, பிரார்த்தனை, நேர்த்திக்கடன், பௌர்ணமி, முழுமதி, மந்திரம், மறைமொழி, மரணயோகம், தீய வேலை, மாதம், திங்கள், மிருகம், விலங்கு, முகூர்த்தம், நல்ல வேலை, மோட்சம், வீடு, எந்திரம், பொறி, யாத்திரை, திரிசெல் திரி சி திருசெலவு, யுத்தம், போர், ருசி, சுவை, சீதோஷணம், தட்பவெப்பம், சுதந்திர நாள், விடுதலை நாள், சுத்த தமிழ், தூய தமிழ், சுயராஜ்யம், தன்னாட்சி, சுபாவம், இயல்பு. தேளோடைய சுபாவம் கடிக்கிறது தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்போ சுபாவம்னா அது இயல்பு அப்படின்னு அர்த்தம். சூரியன் கதிரவன் இல்லைனா ஞாயிறு. சேஷ்டை குறும்பு, இன்னும் கரெக்டாக சொன்னால் சேட்டைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை தாங்க சேஷ்டைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறும்பு. ஞாபகம் நினைவு, தற்காலிகம் நிலையில்லாத, தாகம் வேட்கை, திவசம் நினைவு நாள். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீட்டில் யாராவது இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு தவசம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதாங்க திவசம் அப்படின்னு சொல்கிறாங்க, நினைவு நாள். தேதி நாள். நிபுணர் வல்லுனர், நிரந்தர வேலை நிலையான வேலை, பஞ்சாங்கம் நாளோதி, பதிவிரதை கற்புடையாள், பத்திரிகை இதழ், பந்தபாசம் பிறவிக்கட்டு, பாரம் சுமை, பாலகர்கள் சிறுவர்கள், பாணிக்கிரகணம் திருமணம். இது புதுசாக இருக்குங்க, நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். பாணிக்கிரகணம் திருமணம். பிரசாரம் பரப்பு வேலை. நாம் பிரச்சாரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை தான் இங்கே பிரசாரம்னு சொல்லியிருக்காங்க. பிரசாரம்னா பரப்பு வேலை. பிரதட்சணம் வலம் வருதல். என்ன சொல்கிறது, கோயிலை சுற்றி அங்க பிரதட்சணம் வரோம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் சொல்கிறாங்க. பிரதட்சணம்னா வலம் வருதல். பூர்வம் முன்னால் அப்படின்னா முந்தைய. மத்தியானம் நண்பகல். மரணம் சாவு அப்படின்னா இறப்பு. மார்க்கம் நெறி இல்லைன்னா வழி. மாமிசம் இறைச்சி. முகம் மூஞ்சி. மோசம் கேடு. யமன் கூற்றுவன் அப்படின்னா காலன். யாகம் வேள்வி. யாத்ரிகன் திருசெலவினன்.
ரகசியம் மறைபொருள். லக்ஷ்மி லக்ஷ்மிக்கு லக்ஷ்மினே தான் கொடுத்துருக்கோம். லாபத்துக்கு அது மாதிரி லாபமே தான். விகிதம் விழுக்காடு. விஷயம் பொருள் செய்தி. விவாகம் திருமணம். ஜன்னி இசிவு. ஜாதகம் பிறப்பு கணிப்பு. ஜில்லா மாவட்டம். ஜென்மம் பிறவி. ஜோதிடன் கணியன். ஸ்மரித்தல் நினைவு கூறுதல். நாஸ்டா காலை உணவு. பைசல் செய் தீர்த்துவை. இந்த கடன்லாம் வாங்கும்போது சொல்லுவாங்க பாருங்க, இன்றைக்கே என் பைசாவை வட்டியும் முதலுமா பைசல் பண்ணும் அப்படின்வாங்க. ஸோ அது மாதிரி பைசல் செய் அப்படின்னா தீர்த்து வைன்னு அர்த்தம். கழட்டு கழற்று. பண்டகசாலை பண்டசாலை. வத்தல் வற்றல். பதட்டம் பதற்றம். திண்ணீர் திருநீறு. திருவாணி திருகாணி. அதிகாரி அலுவலர். அந்நியர் அயலார். அலங்காரம் ஒப்பனை. அனுமதி இசைவு. ஆரம்பம் தொடக்கம். இருதயம் நெஞ்சு. உபயோகம் பயன். உபயோகம்னா உபயோகப்படுத்து அப்படின்றோம் இல்லையா, அதை பயன்படுத்து அப்படின்னு சொல்கிறது தாங்க உபயோகம் அப்படின்னா பயன் அப்படின்னு அர்த்தம். கவனம் கருத்து. குமாரன் புதல்வன். விஞ்ஞானம் அறிவு. சந்தா கட்டணம். ஜாதி இனம். சந்தேகம் ஐயம். சரித்திரம் வரலாறு. சின்னம் அடையாளம். தீபம் விளக்கு. நாயகன் தலைவன். பயம் அச்சம். புத்தி அறிவு. மந்திரி அமைச்சர். வினாடி நொடி. சிபாரிசு பரிந்துரை. விபத்து துயர நிகழ்ச்சி. ஜனங்கள் மக்கள். ஐ ஜெயம் வெற்றி, அதாவது ஜெயம்னு சொல்லணும் இல்லையா, அதுதான் ஜெயம் வெற்றி. ஜாக்கிரதை விழிப்பு. ஜெபம் தொழுகை. ஜே ஜே வெற்றி வெற்றி. ஸ்தாபனம் நிலையம். மாமூல் வழக்கம். ரத்து நீக்கம். இன்னைக்கு இன்றைக்கு. துகை தொகை. ரொம்ப நிரம்ப. வெண்ணெய் வெண்ணெய். நாகரிகம் நாகரிகம். சாணி சாணம். அதிபர் தலைவர். அர்த்தம் பொருள். அவசரம் விரைவு. ஆபத்து இடர். ஆராதனை வழிபாடு. உத்திரவு கட்டளை. உற்சாகம் ஊக்கம். கிராமம் சிற்றூர். கோபம் சினம். விரதம் நோன்பு. பதில் விடை. சங்கம் மன்றம். சபதம் சூளுரை. சிகிச்சை மருத்துவம். தினசரி நாள்தோறும். நஷ்டம் இழப்பு. நிபுணர் வல்லுனர். பிரச்சினை சிக்கல். போதனை கற்பித்தல். முக்கியம் முதன்மை. வேதம் மறை. மைதானம் திடல்.
இது வரைக்கும் பார்த்தது குரூப் டூ ஸ்டாண்டர்டு. இதுக்கப்புறம் பார்க்க போகிறது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு, அதாவது குரூப் ஃபோர். பஞ்சாங்கம், ஐந்திரம், அங்கத்தினர், உறுப்பினர், சந்தா, உறுப்பினர் கட்டணம், இலாக்கா, துறை, பண்டிகை, திருவிழா, கேணி, கிணறு, அச்சன், தந்தை, ஆய், தாய், மகசூல், விளைச்சல், வாடிக்கை, வழக்கம், அல்வா, இனிப்புக்களி. நல்லா இருக்கு இல்லைங்க இது. அல்வானானது இனிப்புக்களி. பாழி, சிறுகுளம், நபர், ஆள், ஏராளம், மிகுதி, வாய்தா, நிலவரி, குசுனி, சமையலறை, பந்தோபஸ்து, பாதுகாப்பு, சலம், நீர், வருடம், ஆண்டு, பட்சி, பறவை, பக்ஷின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பறவை, சங்கதி, செய்தி, விவாகம், திருமணம், பட்டாளம், படைப்பிரிவு, சன்னல், காலதர், உத்தரவு, கட்டளை, உபயோகம், பயன், அதிபர், நாயகர், சாரி அதிபர் நாய் அதிபர் கமா நாயகர்னா தலைவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது உற்சாகம், ஊக்கம், அந்நியர், அயலார், கவனம், கருத்து, ஜாதகம், பிறப்பியம், மன்னித்துக்கொள், பொறுத்துக்கொள், அபிகம், குடமுழக்கு நீராட்டு, கிராமம், சிற்றூர், அபூர்வம், புதுமை, குமாரன், புதல்வன், அர்த்தம், பொருள், கோபம், சினம், அலங்காரம், ஒப்பனை, விஞ்ஞானம், அறிவியல், அவசரம், விரைவு, விரதம், நோன்பு, அனுமதி, இசைவு, ஆரம்பம், தொடக்கம், ஜாதி, இனம், சங்கம், மன்றம், இருதயம், நெஞ்சு, சந்தேகம், ஐயம், பயம், அச்சம், பரீட்சை, தேர்வு, பிரச்சினை, சிக்கல், சரித்திரம், மருத்துவம், போதனை, கற்பித்தல், சித்திரம், ஓவியம், மந்திரி, அமைச்சர், சின்னம், அடையாளம், மராமத்து இலாக்கா, பொதுப்பணித்துறை, வினாடி, நொடி, ஜாக்கிரதை, விழிப்பு, தினம், நாள், பத்திரிகை, செய்தித்தாள், வைத்தியர், மருத்துவர், பைசல் செய், தீர்த்துவை.
இதேமாரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா எதோ கொடுத்ததே கூட கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பாரசீகத்துலேருந்து தமிழ் சொற்கள், மராத்திலேருந்து தமிழ் சொற்கள், போர்ச்சுகீசிலேருந்து தமிழ் சொற்கள், உருதுலேருந்து தமிழ் சொற்கள், அடுத்து சமஸ்கிருத தமிழ் சொற்கள்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருக்குது. இதுக்கு மேலே கொஞ்சம் பேச முடியல, ரொம்ப கேட் போடுது. பிடிஎஃப் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். Thank you.